மீண்டும் ஜீ தமிழ்ல பிரைம் டைம் சீரியல்ல இருந்து ஒரு ஹீரோ வந்து குவிட் பண்ணிட்டாரு. அது எந்த சீரியல், அந்த எந்த ஹீரோ அப்படிங்கிறது பற்றும். அண்ட் ரீசெண்டாக February 13 Tamil Nadu அரசு வந்து சின்னத்திரை அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருந்துச்சு. அதில் ஜீ தமிழ் என்னென்ன அவார்ட்லாம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் எனக்கான இந்த வீடியோவில் பார்க்க போகிற மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போல்லாம் வந்து ஜீ தமிழில் மட்டும் கிடையாது, மற்ற எல்லா சேனலுமே வந்து ஆக்டர்ஸ் குவிட் பண்ணுறது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு, நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. பட் இப்போ ஜீ தமிழில் தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வந்து மெயின் ஹீரோ வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. சிபு சூரியன் வந்து கெட்டி மீடியத்துலேருந்து குவிட் பண்ணாரு, ஏன்னு தெரியாது. பட் அதை தொடர்ந்து இப்போ பாரிஜாதம் சீரியல்ல இருந்து ஹீரோவான ரக்ஷித் வந்து குவிட் பண்றாரு. ஆமா மக்களே, ஸோ இவருக்கு பதிலாக யார் அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமார்ல நடிச்சிருப்பார்ல புவியரசு இருக்கார் இல்லையா, அவர் வர்றதுக்கு வந்து அதிகமாக வந்து சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் தமிழ்நாடு சின்னத்திரை அவார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் செம்பருத்தி சீரியலுக்கு வந்து அதிகமாகவே அவார்ட் கிடைச்சிருக்கு. சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா பெஸ்ட் சீரியலாக வந்து செம்பருத்தி நாமினேட் ஆயிருக்கு 2019. அண்ட் பெஸ்ட் ஹீரோ நம்மளுடைய அன்டிஸ்பியூட்டட் கார்த்திக் ராஜ்க்கு தான் கிடைச்சிருக்கு செம்பருத்திக்காண்டி 2021. அண்ட் ஷபானா நம்மளுடைய செம்பருத்தியில பார்வதியா நடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 2020 பெஸ்ட் ஹீரோயின் அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. அண்ட் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்டா பார்வதி தம்பியா நடிச்ச மாஸ்டர் விஜய்க்கு வந்து மாஸ்டர் சஞ்சய்க்கு வந்து கிடைச்சிருக்கு 2021க்கு பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட்னு சொல்லி. இதை தவிர்த்து பூவை பூச்சுடுவா வந்து பெஸ்ட் சீரியலாக வாங்கியிருக்கு அவார்டு 2018. அண்ட் பெஸ்ட் ஹீரோயினா ரேஷ்மா முரளிதரன், பூவை பூச்சுடுவா ஹீரோயின், அவங்க 2019 பெஸ்ட் ஹீரோயினா வாங்கியிருக்காங்க. அண்ட் நீதானே என் பொன் வசந்தத்தில் நடிச்ச ஜெய் ஆகாஷ்க்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வந்து கிடைச்சிருக்கு 2020. இது மட்டும் இல்லாமல் நாஸ்டாலஜிக்கான அன்னக்குடியும் ஐந்து பெண்களும் ஜீ தமிழ்ல 2015 டெலிகாஸ்ட் ஆச்சு. அந்த சீரியலுக்கு வந்து பெஸ்ட் சீரியல் வந்து கிடைச்சிருக்கு, பட் செகண்ட் பிளேஸ் தான். அதே மாதிரி செகண்ட் பிளேஸ்ல 2021 ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி சீரியலுக்கு வந்து அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி வந்து சின்னத்திரை அவார்ட்ஸ் வந்து கொடுத்ததுல சில பாலிடிக்ஸும் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசப்படுது. Because best வில்லியா வந்து சைத்ராக்கும் அதே மாதிரி நம்ம லக்ஷ்மி கொடுத்துருந்துருக்கலாம், செம்பருத்தியில வனஜாவா நடிச்சாங்களா அவங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ நிறைய பேச்சு போய்கிட்டு இருக்கிறது பாலிடிக்ஸ் இருந்துன்னு சொல்லி. அது எப்படி இருந்தாலும் சரி, நீங்க சொல்லுங்க இந்த அவார்ட்லாம் வந்து ஒர்த்தான்னு சொல்லி. அது மட்டும் இல்லாம பாரிஜாதத்துல விஷாலா யார் வந்து நடிக்க போறான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புவியரசா தான் இருக்கும். நீங்க சொல்லுங்க யாரை போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி. மீண்டும் மற்ற வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன் மக்களே. பை.